Pawan கல்யாணுக்கே பஞ்சா அப்படின்னு சொல்ற மாதிரி தமிழ் சினிமா நடிகர்களை கலாய்க்கிற blue sattai maran இப்போ ஒரு படி மேலே போய் தெலுங்கு பக்கம் வம்பிழுத்திருக்காரு. முருகனோட அறுபடை வீடுகள்ல முதல் வீடான திருப்பரங்குன்றத்துல முருகன் மாநாடு நடந்துச்சு. இந்த மாநாட்டில் கலந்துக்க ஆந்திரா துணை முதல்வர் pawan kalyan வந்திருந்தாரு. இந்த மாநாட்டில் பிஜேபியை சேர்ந்த பலரும் கலந்துக்கிட்டாங்க. மாநாட்டில் பேசின pawan kalyan, நான் படித்தது வளர்ந்தது எல்லாம் சென்னை தான். பதினாலு வயசுலயே ஐயப்பனுக்கு மாலை போட்டவன்னா சின்ன வயசுல ஸ்கூலுக்கு பட்டை போட்டுட்டு போகும்போது எதுக்கு பட்டை போடுறேன்னு கேள்வி கேட்பாங்க. பதினாலு வயசுலயே இந்த கேள்வியை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக இருக்கலாம், ஒரு கிறிஸ்டியன் கிறிஸ்டியனாக இருக்கலாம், ஆனால் ஒரு ஹிந்து ஹிந்துவாக இருந்தால் பிரச்சனை தான். முருகனை பற்றி கேள்வி கேட்குற உங்களால் அரேபியாவில் இருந்து வந்த மதங்களை பற்றி கேள்வி கேட்க முடியுமான்னு அடுக்கடுக்காக பல கேள்விகளை முன் வச்சு பஞ்ச் கொடுத்திருந்தாரு pawan kalyan. இதை பற்றி கருத்து சொன்ன blue sattai maran, உங்கள் டீயை உங்கள் மாநிலத்திலையும் வட மாநிலத்திலையும் ஆத்துங்க, அடிக்கடி இங்கே வந்து பஞ்ச் பேசாதீங்க, சுடுதண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊத்துற டீ மாஸ்டர் இங்கே நிறைய இருக்காங்கன்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு blue sattai maran. கருத்துக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க.